ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லக்ஷ்மிக்கு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்காக எல்லாருமே ஒன்று கூடியிருக்காங்க. அப்போது துளசி வந்து அஞ்சலியை இன்னும் காணமேன்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ அஞ்சலிக்கு கால் பண்ணி பேசும்போது அஞ்சலி குரல் ஒரு மாதிரியா இருக்கு. துளசி கேட்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்லக்கா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் ஏன் உன்னோட வாய்ஸ் ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, எனக்கு வாந்தி அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, நேத்து கூட 4 தடவை வாந்தி எடுத்தேன், அதனால என்னால வர முடியாதுக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப துளசி சொல்றாங்க, அப்படியே அஞ்சலி, சரி நீ உன் உடம்ப பாத்துக்கோ அப்படின்னு சொல்ல லக்ஷ்மி போனை வாங்கி பேசுறாங்க. அஞ்சலி, உனக்கு வாமிட்டா இருந்தா நீ வராத, நீ டிராவல் பண்ணனா இன்னும் வாமிட் சென்சேஷன் அதிகமா இருக்கும், புளிப்பா ஏதாவது சாப்பிடு, உங்க அப்பாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. அஞ்சலி ஃபங்க்ஷனுக்கு போக முடியாத நினைச்சு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிருங்கம்மா, நான் இப்போ ஒரு சைக்கோ கையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னால இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு வரவே முடியாது, நான் இனிமேட்டு உங்களை கஷ்டப்படுத்துறதா இல்லை, என்னால உங்களுக்கு நிறைய கஷ்டம் வந்துடுச்சு, என்னாலதான் மகேஷ் அப்பாவை கொலை பண்ணாரு, இன்னும் யார் யாரை கொலை பண்ண போறான்னு எனக்கு நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க இருந்து எப்படியாவது வெளியில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வீட்டை சுத்தி அந்த மகேஷ் வந்து கேமரா வச்சிருக்கானே, எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. வேற வழி இல்லை, இவன் கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா ஒரு சின்ன டிராமா பண்ணி இங்க இருந்து தப்பிக்க முடியும், அப்படி இல்லைன்னா நம்ம இந்த வீட்டிலே கடந்து சாக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் லக்ஷ்மிக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது எல்லாருமே கூடி நிக்கிறாங்க. அங்க அஞ்சலி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல லக்ஷ்மிக்கு சம்பிரதாயம் ஆரம்பிக்கும் போது கையில இருக்கிற வளையல உடைக்க போறாங்க. அப்போ முருகன் வந்து வேணாம், எங்க அம்மா கையில இருக்கிற வளையலெல்லாம் உடைக்காதீங்க, அதே மாதிரி குங்குமத்தையும் அழிக்காதீங்க, எங்க அம்மா இப்ப எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சொல்ல, இதை கேட்ட எல்லாருமே இல்லப்பா அப்படி இருக்கக்கூடாது, கணவனை இழந்த மனைவிங்கெல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ரகு சொல்றாங்க, ஏ என்னடா நீ இப்ப புதுசா சட்டம் பேசிட்டு இருக்க, அதான் அப்பா இறந்துட்டார்ல, அப்போ அம்மாவுக்கு ஆக வேண்டியதெல்லாம் நம்ம செஞ்சுதான் ஆகணும், எங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன வந்துச்சு, என்னமோ பெருசா அக்கறை காட்டுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முருகனை ரொம்ப கேவலமா திட்டுறாங்க. நீ சொல்ற மாதிரி அம்மா இருக்கணும்னா செத்தவர் உயிரோட வந்தா மட்டும்தான் அம்மாவால அப்படியெல்லாம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரகு ரொம்பவே ஓவரா பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் ரகு பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த இடத்துல முருகன் வந்து யார் பேச்சுமே கேட்கற மாதிரி தெரியல. லக்ஷ்மியோட கையை பிடிச்சுக்கிட்டு வலையில உடைக்காதீங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெற்றி வந்து ரகு பேசுனதுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இங்க பாருங்க ரகு, முருகன் வந்து இந்த சம்பிரதாயத்தை பண்ண விட மாட்டாங்க, அவங்களோட ஆசைக்கு அவங்க இப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது கேட்ட ரகு அங்க இருக்கிறவங்க எல்லாம் செம்ம கோவப்படுறாங்க. என்ன நீங்க புதுசா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் இல்ல, ஆக வேண்டியதை நம்ம பண்ணிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே லக்ஷ்மி சொல்றாங்க, முருகன் என்ன சொல்றானோ அதுபடிதான் இங்க நடக்கணும். ஏன்னா அவன் தான் என்னோட பையன், மத்தவங்க எல்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி செம்மையா பேசிடுறாங்க. அதோட அங்க ஃபங்க்ஷன் எதுவும் நடக்காம அங்க இருந்து எல்லாமே போயிடுறாங்க. அப்போ ரகு வந்து லக்ஷ்மி கிட்ட சொல்லிட்டு போறாங்க, இங்க பாருங்கம்மா, நீங்க ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் கடைசியில ஏதாவது ஒரு பிரச்சனை என்கிட்ட தானே வருவீங்க, அப்ப பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. அப்போ முருகன் வந்து லக்ஷ்மியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நீங்க கவலைப்படாதீங்கம்மா, எப்பவுமே நீங்க இப்படியே தான் இருக்கணும், அப்பா அவங்க கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்க சிவராமன் வந்து ரிட்டர்ன் வருவாரோன்னு தான் தோணுது. ஏன்னா இப்போ அஞ்சலி வேற பயங்கரமா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுனால கண்டிப்பா சிவராமன் திரும்பி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நம்ம அஞ்சலி வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவை பண்ண போறாங்க. கொஞ்சம் கூட யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டோம். அஞ்சலி இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி தான் யோசிக்க தோணுது. ரூம்குள்ளேயே உட்காந்து எவ்வளவு நேரம் தான் நம்ம அழுதுகிட்டே இருக்கிறது. நம்ம மகேஷ்க்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இப்படியே அவனுக்கு பயந்து நம்ம ஒரே ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா அவனோட ஆட்டம் அதிகமாயிட்டே தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மகேஷ் வந்து ஆபீஸ்க்கு போறப்ப அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு போறாங்க, அஞ்சலி எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நீ இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போக மாட்ட, உன்னால தப்பிச்சு போகவும் முடியாது, ஏன்னா நான் வீட்டை சுத்தி என்ன வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும். அதையும் மீறி நீ அடுத்த நிமிஷம் இந்த வீட்டை விட்டு வெளியில போனேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் என்ன நடக்கும் நான் என் வாயால சொல்ல மாட்டேன், அது உனக்கே நல்லா தெரியும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. அஞ்சலி கண்ணை தொடச்சிக்கிட்டே மகேஷை பத்தி செம்மையா முறைக்கிறாங்க. என்னை வச்சு தானடா எல்லாத்தையுமே பழி வாங்கிட்டு இருக்க, நானே உன் கண்ணு முன்னாடி இல்லாம போயிட்டா நீ என்ன பண்ணுவேன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷ்க்கு வீடியோ கால் பண்றாங்க. அப்போ மகேஷ் கால் அட்டன் பண்ணி பேச அப்போ அஞ்சலி சொல்றாங்க, என்ன மகேஷ் திடீர்னு வீடியோ கால் பண்ணிருக்கேன்னு பாக்குறியா? உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லதான் நான் கால் பண்ணேன், இதுதான் என்னோட கடைசி காலும் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மகேஷுக்கு பயங்கரமா பயம் வருது. என்ன அஞ்சலி சொல்ற, என்ன கடைசி கால் அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இந்த மூலையில நான் எங்க போனாலும் நீ என்னைய கண்டுபிடிச்சிருவ, அது மட்டும் இல்லாம உன்னை பத்தின உண்மையெல்லாம் நான் யாருக்கிட்டயாவது சொன்னேன்னா கண்டிப்பா அவங்கள நீ போட்டு தள்ளிடுவ, என் குடும்பத்துக்கிட்டையும் என்னைய போக விட மாட்டேங்கிற, யார்கிட்டயும் பேச விட மாட்டேங்கிற, யாரையும் பார்க்க விட மாட்டேங்கிற, இப்படியே என்னைய தனியா வச்சு அடைச்சி டார்ச்சர் பண்றதுக்கு ஒரேடியா நான் போயிட்டேன்னா என்னைய வச்சு நீ எதுவும் பண்ண மாட்டல, நான் தானே உன்னோட வீக்னஸ், இப்போ நானே ஒரு முடிவெடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து கிச்சனுக்கு போறாங்க. கிச்சன்ல மண்ணெண்ணெய் எல்லாம் வச்சிருக்காங்க. மகேஷ் கிட்ட வந்து அஞ்சலி சொல்றாங்க, மகேஷ் இப்போ நான் பண்ண போறதை பார்த்தேன்னா வாழ்நாள் ஃபுல்லா உனக்கு இது மறக்க முடியாத ஒரு நிகழ்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை திறந்து விடுறாங்க. அப்போ மகேஷ் வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி வேண்டாம், நீ பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்ல மகேஷ் பேச்ச வந்து அஞ்சலி கொஞ்சம் கூட கேக்குறதா இல்ல, அப்படியே கேஸை வெடிக்க வச்சிடுறாங்க. இதுல கண்டிப்பா நம்ம அஞ்சலி செத்துருக்க மாட்டாங்க. அஞ்சலி எங்கேயாவது ஒரு மூலையில உயிரோட தான் இருப்பாங்க. நம்ம மகேஷ் வந்து அஞ்சலி நீ பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸ்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, அவ வீட்டுக்கு நான் அனுப்பிச்சிருந்தேன்னா இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து யோசிச்சுக்கிட்டே போறாங்க.
அஞ்சலி, சிவராமன் இவங்க ரெண்டு பேரும் தான் மெயின் ரோலே. இப்பதான் சிவராமனோட டெத் ட்ராக் வேற வந்துச்சு. அது மட்டும் இல்லாம உடனே நம்ம அஞ்சலி இறந்துட்டாங்கன்னா அதை யாராலுமே அக்செப்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இதுல பெரிய ட்விஸ்ட் நம்மளுக்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம மகேஷ் வந்து அஞ்சலி இறந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல அஞ்சலியோட பாடி கிடைக்கவே கிடைக்காது. நம்ம அஞ்சலி தான் தப்பிச்சு போயிருவாங்களே. நம்ம அஞ்சலி தப்பிச்சு போயிட்டு கவின் வீட்டுல தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அஞ்சலி பண்ண இந்த காரியத்தினால ஒருவேளை சிவராமனை மகேஷ் வந்து அடைச்சு வச்சிருந்தாலோ அவரை விடுவிக்கிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா சிவராமன் உயிரோட வந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பா அஞ்சலி ஏதாவது ஒரு மூலையில இருந்து வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில மகேஷ் இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா நம்ம மகேஷை பத்தி சொல்லவே வேணாம், அவரு செம்மையா டிராமா போடுவாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம அஞ்சலிக்கு இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குலாம் தெரிய வந்துடும். அப்போ எல்லாரும் ஓடி வந்து பார்ப்பாங்க. மகேஷை தான் திட்டுவாங்க, என்னப்பா உன்னைய நம்பி தானே என் பொண்ணை கட்டி கொடுத்தோம், என் பொண்ணை இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுவாங்க லக்ஷ்மி, துளசி எல்லாருமே. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட போட்டோவுக்கு மாலையெல்லாம் போட்டு கண்ணீர் அஞ்சலி அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அந்த சீன்ஸ் எல்லாம் கன்னடத்துல போயிட்டு இருந்தது. ஸோ அந்த சீன்ஸ் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அஞ்சலி கவினோட வீட்டுல தான் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்ல எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல. அதே ட்ராக்ல தான் வந்துட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நானும் ரிவ்யூ கொடுக்குறேன். நம்ம அஞ்சலி, சிவராமன் இவங்க ரெண்டு பேருமே வந்து மகேஷ்க்கு பெரிய ஆப்பா வைக்கணும். அது மட்டும் இல்லாம இப்போ முருகனோட அம்மாவோட கதை என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒருவேளை முருகன் அம்மா இருக்கிற இடத்துல சிவராமனை அடைச்சு வச்சிருக்கானா இந்த மகேஷ் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய எபிசோட்ல தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ மகேஷோட ஆட்டம் திண்டாட்டமா தான் இருக்க போது. மகேஷ் வந்து என்ன மாதிரியெல்லாம் அஞ்சலியை பயன்படுத்திட்டு இருந்தாங்க, ரொம்ப தான் அவங்கள டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அஞ்சலி வந்து மகேஷ்க்கு பெரிய ஆப்பா வச்சுட்டாங்க. யாருக்காக மகேஷ் இதெல்லாம் பண்ணாங்களோ அவங்களே இப்ப இல்ல அப்படின்னு தெரிஞ்சா மகேஷோட நிலைமை என்ன ஆகும்னே யோசிக்க கூட முடியாது. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம ரங்கம்மா பாட்டி வேற மயக்கத்துல இருக்காங்க. அவங்களுக்கு நினைவு வந்தாவது மகேஷை பத்தின உண்மை எல்லாத்தையுமே எல்லார்கிட்டயும் சொல்லுவாங்க. அவங்களையும் அப்படியே தூங்க வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. என்ன மாதிரியான ட்விஸ்டோட இந்த கதைக்களம் போக போகுதுன்றத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம அஞ்சலிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே தாங்க மாட்டாங்க. நம்ம மகேஷ் மேலதான் சந்தேகப்படுவாங்க. மகேஷை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அவனை விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சாதான் எல்லா உண்மையும் வெளியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றி களத்துல இறங்கி எல்லாத்தையுமே இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. அப்பயாவது இந்த மகேஷை பத்தின உண்மைலாம் எல்லாத்துக்கும் தெரிய வருதா நம்மளும் பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.